இதுவரையிலும் மற்ற எல்லாத்தையும் கூப்பிட்டாரு அமித்ஷா, எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டார். இந்த அம்மாவை மாத்திரம் விட மாட்டேன்னா முதல்ல இருந்தே சொன்னேன். ஏன்னா இந்த அம்மா வந்தால் கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிடும். ஸ்ட்ராங் பண்ணிடுச்சுனாக்கா அமித்ஷா பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க தனியாக சுதந்திரமாக செயல்படாரு.
ம்.
அதனால தான் இந்த அம்மாவை கூப்பிடல. அதனால தான் இந்த அம்மா என்ன பண்ணுது, தனக்கு முக்கியத்துவம் வேணுங்கிறதுக்காக நீ நிறுத்த இடத்துல கேண்டிடேட் போட்டு தோக்கடி பண்ணாங்க. பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அமித்ஷா வந்து அவங்கள மிரட்டாம சுதந்திரமா செயல்பட விட்டா அவங்க திரும்ப வந்தாங்கன்னா கட்சியை பயங்கரமா ஸ்ட்ரெங்தன் பண்ணுவாங்க. அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு பேர்த்த கண்டா உயிர் பயம்.
ம். ஓ.
ஒன்று வந்து சசிகலா, இன்னொன்று வந்து செந்தில் பாலாஜி. தலைமை இல்லாமல் தடுமாறிட்டு தாங்க எல்லாம் பிஞ்சு போயிடுச்சு. அந்த தொண்டர்களை என்ன பண்றதுன்னு தெரியல. இவரு எங்க கடைசி மூணு எலெக்ஷன்ல நிக்காம விட்டு விட்டார்ல. அப்புறம் தொண்டை அந்த கட்சியில இருந்துட்டு என்ன பண்ணுவான்?
ம். ம்.
என்னைக்கோ ஒரு நாள் நம்ம கட்சி ஆட்சிக்கு வரும், நமக்கு ஏதாவது பொழப்பு நடக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் கட்சியில இருக்கான். எலெக்ஷன்ல நிக்கலைன்னாக்கா அப்புறம் தாவேகா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருந்தாக்க என்னத்துக்கு சசிகலா கிட்ட ஓடுறீங்க, என்னத்துக்கு பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஓடுறீங்க? அப்போ தவெக இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகலை.
ETamil News நேயர்கள் கண் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மருத்துவர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். TTV Dhinakaran அவர்களுடைய AIADMK கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகி, ஒரு பெண் நிர்வாகி அம்மையார் சசிகலா அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது புகைப்படம்லாம் வெளியே வருது. TTV Dhinakaran அவர்கள் உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறார். ஒரு கட்சியினுடைய அடிப்படை பொறுப்புல இருந்து நீக்கப்படுறார் அப்படின்னு சொல்லி TTV Dhinakaran மற்றும் சசிகலா அம்மையார் ஆகியோருக்கு இடையே வந்து பேச்சுவார்த்தையே இல்லை ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலமாக அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலில் TTV Dhinakaran அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் புகட்ட வேண்டும். நிச்சயமா இந்த தேர்தலில் என் சார்பில் பல கேண்டிடேட்ஸை நிப்பாட்டுவோம், ஏடிஎம்கேவை நிச்சயமா தோற்கடிப்போம் அப்படின்ற ரீதியில அம்மையார் சசிகலா அவர்கள் களமிறங்குவார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க?
அப்படி சொல்லும்போது பாஜகவுக்கு அவங்க கூப்பிட்டுருவாங்க.
ம்.
இதுவரையிலும் மற்ற எல்லாத்தையும் கூப்பிட்டாரு அமித்ஷா, எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டார். இந்த அம்மாவை மாத்திரம் விட மாட்டேன்னா முதல்ல இருந்தே சொன்னேன். ஏன்னா இந்த அம்மா வந்தால் கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிடும். ஸ்ட்ராங் பண்ணிடுச்சுனாக்கா அமித்ஷா பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க தனியாக சுதந்திரமாக செயல்படாரு.
ம்.
அதனால தான் இந்த அம்மாவை கூப்பிடல. அதனால தான் இந்த அம்மா என்ன பண்ணுது, தனக்கு முக்கியத்துவம் வேணுங்கிறதுக்காக நீ நிறுத்த இடத்துல கேண்டிடேட் போட்டு தோக்கடி பண்ணாங்கிறாங்க. இதெல்லாம் எலெக்ஷன் நேர்மையாக நடந்தா தாங்க. இதெல்லாம் ஞானேஷ்குமாரை வச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த எந்த தைரியத்தில் பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்று புரியல.
திருப்பி ஞானேஷ்குமார் தான்.
இப்போ ஞானேஷ்குமாரை நீங்கள் வந்து க
ம்.
ஜனநாயக பாதையில் திருப்பி அவரை யோக்கியமாக நடக்க வைக்கலன்னா இவ்வளோ முயற்சிகளை வீண், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ அம்மையார் சசிகலா மற்றும் தினகரன் ஆகியோருக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் குடும்ப சண்டைங்க, அதெல்லாம் வெளியில்
இல்ல குடும்ப சண்டை, அரசியல் ரீதியான சண்டையா?
இப்போ ராம்தாஸும் அன்பு அது என்ன சண்டையாக நடக்குது, வெளியில் ஷோ பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
அன்புமணி ராமதாஸ் ஓஹோ.
இன்னொரு வாரத்தில் ஒன்றா சேர்ந்துட போகிறாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அது வந்து செய்தி வந்துட்டு இருக்கு. என்ன கூட போடுறாங்க, மருமகளுக்கு எதிர்த்து மகள் போட்டி அப்படின்னு அப்படிலாம் செய்தி போட்டு பரபரப்பை உண்டாக்கிட்டு வரோம்.
ம்.
எல்லாரும் பிரிந்தவர்கள் கூடினர், பங்காளி சண்டை முடிந்தது, ஒன்றாக இணைந்தனர், அது வெற்றி, பாமக ஒன்றாக இணைந்ததுன்னு இவ்வளோ பெரிய கோட்டை இடத்துல பிரிண்ட் மீடியாவில் போட்டுக்கலாம். வேற அதை நடக்கும்போது அதை நடக்கும்போது
ஆனா நீங்களே ஒரு என்னோட பேட்டியில ஒரு விஷயத்த சொன்னீங்க. அம்மையார் சசிகலாவை நான் சந்திச்சேன், அவங்க பரப்பன அக்ரஹாரத்தை விட்டுட்டு அவங்க அந்த நான்கரை ஆண்டு காலம் சிறை தண்டனை முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னீங்க. அது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவா என்னென்ன சொல்ல முடியுமா? ஏன்னா இப்போ சமீபத்துல பிரஸ் மீட்ஸ் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக நான் இருக்கிறது மறந்தே போயிடுச்சா, நான் ஒருத்தர் இருக்கேன், நான் ஒரு ஃபோர்ஸ் இருக்கிறேன், அவங்க பல அரசியல் காரணத்திற்காக வராம இருக்கலாம், பட் ஆனா நான் பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, நீங்க உங்கள்ட்ட என்ன சார் பகிர்ந்தாங்க அந்த அம்மையார்?
அதை ரைட்டு என்னென்னமோ பேசுனாங்க. கட்சியை பற்றி நிறையா பேசணும், எப்படி பலப்படுத்தலாம், என்ன பண்ணலாம், இது இப்படி போயிருக்குது அப்படி போயிருக்குதுன்னெல்லாம் கேட்டாங்க.
ம் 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 கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவா பகிர்ந்துங்க நம்ம நேயர்களுக்கு.
என்னுடைய அபிப்பிராயத்தை கேட்டாங்க கேட்டாங்க ஏன் நீ எப்படி நினைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டுக்கிட்டாங்க.
ஆ கேட்டாங்களா? ஆ ஆ ஆ
ஏன்னா அரை கடுமையான முறையில் நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஏடிஎம்கே, இப்படி போயிடுச்சு இப்படி போயிடுச்சு நான் அங்கலாய்க்கிறது நான் பண்ணுறேன்.
ஆ ஏடிஎம்கேவை. ஆ
அப்படி இருக்கும்போது இந்த மூவ் பார்த்து எப்படி நினைக்கிறீங்கன்னு நிறையா கேட்டாங்க நிறையா கேட்டாங்க.
ம்
அதில் அவங்களுக்கு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஓ
வாய்ப்பு அமித்ஷா வந்து அவங்கள மிரட்டாம சுதந்திரமா செயல்பட விட்டா அவங்க திரும்பி வந்தாங்கன்னா கட்சியை பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க.
அப்ப நீங்க சொல்றது எப்படி நான் உள்வாங்கிக்கவா? பிஜேபி ஆட்சி மத்தியில இறங்கிச்சு அப்படின்னா ஏடிஎம்கேவோட தலைமை சசிகலா அம்மையாரா இருக்கும்.
சசிகலா வந்தாங்கன்னா இப்போ ஏடிஎம்கேங்கிற கட்சியை அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்ம கண்ணுக்கு தெரியும்.
ஓ, அம்மையார் மறைவுக்கு பிறகு சசிகலா
ஆமா, அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சி இல்லையே, துண்டு துண்டா நாளா பிரிஞ்சு கிடக்குது. அப்போ என்டிஏ கூட்டணியில் யார் இருக்காங்கனாக்கா பழனிசாமி இருக்கிறாரு, பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, தினகரன் இருக்காரு, செங்கோட்டை இருக்காருனாக்கா என்ன அர்த்தம்? எல்லாம் ஒரே கட்சிக்காரர். அதிமுகன்னு AIADMK ன்னு நான் அஞ்சா பிரிஞ்சிருக்கு,
ஆ தனியா இருக்கு, ஈ தனியா இருக்கு, அதிமுக தனியா இருக்கு,
தனியா பிரிஞ்சு கிடக்குது.
ம்
அதெல்லாம் ஒன்னா சேர்ந்து அதிமுகவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அந்த அம்மா வந்தா தான் நடக்கும்.
ம்
அதுக்கு அமித்ஷா விட மாட்டார், விட மாட்டார்.
ஓ, அமித்ஷா விட மாட்டாருன்றீங்க.
அவர் அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு பேர்த்த கண்டா உயிர் பயம்.
ம் ஓ
ஒன்று வந்து சசிகலா, இன்னொன்று வந்து செந்தில் பாலாஜி.
ஓ, செந்தில் பாலாஜி அவர்கள்.
ஆமாம், அதனால தானே ஒரு வருஷம் ஜெயிலில் போட்டு உழு உலுக்கி எடுத்து பார்த்தார்.
ஓ, எப்படி சார்? ஒன்றரை வருஷம். ஆமா, நானூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள்.
ஆ ஒன்று கடைசி வரல நிரூபிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, பேசாம சரண்டர் ஆகி போயிட்டாரு.
ம்
சாதாரண ஆளாக இருந்தா இப்போ என்ன வந்து உள்ள போட்டு இது பண்ணுவாங்களா, என்ன பிரயோஜனம்? அவ்வளோ சக்தி வாய்ந்த மனிதர், பலவீனப்படுத்தி ஒழிச்சு கட்டிடணுங்கிறதுக்காக. அதே மாதிரி தான் பொன்முடி எலெக்ஷன்ல இதாக ஜெயிக்கக்கூடும். அது மாதிரி சில முக்கியமான ஆட்கள் தான். நான் இன்னும் எனக்கு வர இருக்கிற ஒரு சந்தேகம் வந்து கே என் நேரு,
ஆ உங்களுக்கு இப்ப இடி ஏவா வேலு.
சேகர் பாபு, ஏவா வேலு, இவங்கெல்லாம் இன்னும் இதை மாட்டுவாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இவங்கெல்லாம் மாட்டுவாங்க.
ஓ!
இப்போ புதுசாக அதில் வந்து நீங்கள் வந்து கமலஹாசனை சேர்த்திக்கலாம்.
ம்.
ஏன்னா அவர் நேற்று பார்லிமெண்ட்டில் பேசுனது அவங்களை எவ்வளோ தூரத்துக்கு வாட்டி வாழ விருத்திருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம். ஆனா ப அம்மையார் வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேசுறது அவருக்கே புரியுமான்னு தெரியல. எப்படி பார்லிமென்டேரியனுக்கு எப்படி புரியும்? நமக்கு எப்படி புரியும்? அப்படின்ற மாரி சொல்றாங்க. அவர் பேசுறதே புரியாது போலயே சார்.
அது அதான் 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 அர்த்தம். அதாவது இப்படி எல்லாம் சொல்ற அளவுக்கு அவங்க பயந்து இருக்காங்கன்னு அர்த்தம்.
<laughs>
புரியாததுக்கு என்னத்துக்கு நீ கமெண்ட் அடிக்கிற, அதுக்கு என்னத்துக்கு பேசுற?
ம். ம்.
போட்டு கிழிச்சு விட்டார். எடுத்த எடுப்புல பவதி பிச்சா தேகின்னார்.
ஓ!
உன் மொழியே பிச்சை எடுக்கிறதுக்காக உருவாக்கின மொழி, நீ வந்து தமிழை வந்து பிச்சை எடு பிச்சை எடுக்கிறதுக்கு கூட லாய்க்கில்ல சொல்றியா அப்படின்னார். அவ்வளோ கவலைப்படுத்தினார். பௌத்தி பிச்சாந்தேகி யார் இப்போ இது பண்ணுவாங்க தெரியுமா?
ம்ஹ்ஹ்ம்.
பிராமணர்களில் உஞ்ச விருத்தி பாப்பா பிராமணர்கள்னு ஒன்று உண்டு. உஞ்ச விருத்தி பாப்பான்னு ஒன்று. என்னன்னா அவங்களுடைய இது குல வழக்கப்படி தினசரி காலையில் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து பவதி பிச்சாந்தேகின்னு சொல்லி பிச்சை எடுத்து அதில் வர்ற அரிசியோ அந்த பருப்போ என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு சமைச்சு தான் அவங்க சாப்பிடணும்.
ம்.
அதுதான் அவங்களுடைய பொழப்பு. அவங்களுக்கு பேர் உஞ்ச விருத்தி பாப்பார்கள் பேர்.
ம்ஹ்ம்.
பஞ்சகச்சை கட்டிக்கிட்டு சட்டை இல்லாமல் வருவாங்க. அவங்களுடைய இது வந்து தா இது தாரக மந்திரம் வந்து பவதி பிச்சாந்தேகி, அதை சேர்ந்தவன் நீன்னார்.
ஓ! ஓஹோ! ஓஹோ!
அதனால தான் சொன்னார் ஐயா, பிச்சை எடுக்கிறதா கூட உங்ககிட்ட வந்து பிச்சை எடுக்க மாட்டேன். அதை புரியாது, அது புரிஞ்சதுனால தானே நீ வந்து எனக்கு ஒன்றும் புரியலன்னு இருக்க. மக்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சுது. அது அர்த்தம்.
ம்.
ஏன் பயப்படுற? அதான் ஒன்றும் அதான் புரியாத ஒரு இதுக்கு கமெண்ட்டுக்கு நீ ஏன் போய் இது பண்ற?
ம்ஹ்ம். ம்.
அதான் இன்னைக்கு ஒரு செய்தி போட்டாங்க, கமல் வீட்டில் இடி ரைடு வரும் அப்படின்னு போட்டாங்க.
சார் இப்போ அ கமிங் டூ the point. இப்ப அம்மையார் சசிகலா மற்றும் தினகரன் ஆகியோரிடையே இந்த குடும்ப சண்டை சம்திங் ஏதோ ச பெரிய இஷ்யூ இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்து இருபத்தி ஒரு தேர்தலுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியதாக நம்ம பார்க்கவே இல்ல. தேவர் குரு பூஜையில கூட அவங்க வந்து அ அம்மையார் சசிகலா வந்து ஓபிஎஸ் ம்.
யாருக்குங்க தெரியும்? இப்போ நான் போயிட்டு வந்து யாருக்கா தெரிஞ்சுதா?
ம்.
அது மாதிரி யார் அவங்கள வந்து பார்க்குறாங்க என்னங்கிறது எப்படி தெரியும்?
ம்.
குடும்ப உறுப்பினர்கள் சந்திக்கிறத வந்து நீங்கள் அவ்வளோ சொல்லுவாங்க. இது எங்கேயோ ரெண்டு பேரும் பா பார்த்து பேசிக்கிட்டு போயிருக்கலாம், டெலிஃபோனில் கூட பேசிக்கலாம். அதனால் அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல முடியாது. பார்க்கல கேட்கலங்கிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டு பார்க்கல, பகிரங்கமாக வந்து பார்க்கலையே ஒழிய அவங்களுக்குள்ளார தொடர்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ அன்புமணியை ராம்தாஸ் அடிச்சுக்கிட்டாங்கன்னா சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டாரு அன்புமணி, அவர் கணக்கில் தானே இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
கட்சி ஆஃபீஸ் தனியாக போயிடுச்சா, அங்கேயே தானே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
செயற்குழு இல்லை பொதுக்குழு இல்லாத ஒரு கட்சி அது ஒன்று தானே.
ம். ஆனா இந்த தேர்தலில் இபிஎஸ்க்கு பாடம் புகட்டணும், டிடிவி தினகரனுக்கு பாடம் புகட்டணும், எனவே பிரிந்திருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவ்விருவரும் சேர்ந்து நிச்சயமா தனியா கேண்டிடேட் போடுவாங்க. அப்படி இல்லாட்டி தாவேக்காவுக்காவது அவங்க வாய்ஸ் கொடுப்பாங்க, ஓபிஎஸ் கூட்டணி மாதிரியாவது வச்சுப்பாரு, நிச்சயமா ஏடிஎம்கேவை வந்து அவங்க வீக்கெண்ட் பண்றதுக்கான யுக்தியை தான் இந்த தேர்தலில் கையாளுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுதே.
யார் சொல்றாங்க?
அப் இது தொடர்ந்து பரவலாக இந்த தினம் தனியார் ஊடகம் கூட எக்ஸ்க்ளூசிவாக.
ஆக என்ன ஆச்சுன்னா தவெக இன்னும் சரியா உருவாகலன்னு அர்த்தம். தவெக அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருந்தாக்க என்னத்துக்கு சசிகலா கிட்ட ஓடுறீங்க, என்னத்துக்கு பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஓடுறீங்க? அப்போ தவெக இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகலை.
ம்.
அஞ்சலை அம்மாளுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் வே வேலு நாச்சியார் கொடுக்கலையே, காமராஜர் நாடாருக்கு கொடுத்த அழுத்தத்தை வந்து பெரியாருக்கு கொடுக்கலையே.
ம்.
ஸோ அவங்க அந்த அந்த நாடார்களும் வன்னியர்களை தவிர அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிறது தெரியுது.
ம்.
அதனால தான் சொல்கிறாங்க முக்குலத்தோர் வேணும்னாக்கா இவங்க ரெண்டு பற்றி பிடிச்சாகணும், அந்த கட்டாயத்தில் அவர் இருக்காருன்னு தெரியுது.
ஓ, அந்த கணக்கும் இருக்குன்றீங்க, சாதி கணக்கு.
அதுதான் காரணம், அதுதான் கணக்கு.
ஓ ஓஹோ.
தவெக தனியாக ஒன்றும் பண்ண முடியாது, இவங்கெல்லாம் சேர்ந்தா தான் அதுக்கு அங்கீகாரம், ஒரு அடையாளமே தெரியும் அப்படின்னு.
ம். ம். இல்லை சார், தவெக ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு தலைவர் விஜய். என்னதான் ஆயிரம் சொன்னாலும் க்ரௌட் புல்லிங் அவருக்கு இருக்கு. இதை ஒரு கருவியா பயன்படுத்தி வாட் வாக்க உடைச்சிட்டோம், ஏடிஎம்கே வாக்க உடைச்சிட்டோம் அப்படின்னா, முக்குலத்தோர் சமூகத்தோட வாக்க உடைச்சிட்டோம் அப்படின்னா,
ரெண்டு ரெண்டு சேர்ந்தா நாலாகணுங்கிற அவசியம் இல்லை, அரசியல் இல்லை.
ஓ ஜீரோ.
ரெண்டு ரெண்டு சேர்ந்து சைபர் ஆகலாம், ரெண்டு ரெண்டு சேர்ந்து மைனஸ் ரெண்டாக போகலாம்.
ஓ ஓஹோ. ம்.
ஸோ அதனால் அரசியலில் அந்த கணக்க கணிதமே எடுக்க முடியாது.
ம்.
ஸோ காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து எழுபத்தி ஏழுல நின்னாங்க, ரெண்டு மாபெரும் கட்சிகள். அதை புதுசாக உருவான அதிமுக எதுக்குது? எம்ஜிஆர் முதல் முறை ஆட்சிக்கு வந்த போது என்ன எல்லாம் அது இதே கணக்கு தான் சொன்னாங்க. காங்கிரஸுக்கு இவ்வளோ வாக்கு,
திமுக உருவாகும்.
மத்தியில் வேற ஆளுங்கட்சி, இங்கே திமுகவுக்கு இவ்வளோ வாக்கு, இவங்க கிட்ட முப்பது, அவங்க கிட்ட எழுபது, நூறு, உங்ககிட்ட என்ன இருக்குது? ஆக வெற்றி ஏற்கனவே அப்படின்னாங்க. என்னாச்சு? அட்ரஸ் எல்லாம் கட்சி தோத்துச்சு. என்ன தொண்டர்கள் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகுறாங்கிறத பார்க்கணுங்க. தலைவர்கள் ஒன்றா சேர்ந்துடலாம், அந்த ஒன்றா சேர்ந்ததை இதை வந்து உறுப்பினர்கள் ஏற்றுக்கிட்டாங்களாங்கன்னு நீங்க பார்க்கணும். எழுபத்தேழுல அதை ஏற்றுக்கல. எமர்ஜென்சியில் நம்மளை கொடுமைப்படுத்துகிற இந்திரா காந்தியோட கூட்டணி சேர்றாங்கிற காரணத்துல க கலைஞர் காலியானார். இந்த ராஜேந்திரன் எடுபடல. அதே மாதிரி தான் குலாம் நபி ஆசாத் வந்து கலைஞரை மிரட்டி இது பண்ணார். கலைஞர் சரின்ட்டார், சீட்டு கொடுத்தாரு.
ம். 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 ம்.
திமுக காரர் பூரா சேர்ந்து காலை வாரி விட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு வேணுங்கிற சீட்டை ஜெயிச்சுக்கிட்டாங்க, அவங்கள ஜெயிக்க விடல.
ம்.
கடைசியில் என்னாச்சு? அறுபது இடத்துல சீட்டை கேட்டு நாலு இடத்துல ஜெயிச்சாங்க. காணாமல் போனது காங்கிரஸ் அப்படித்தானே காணாமல்.
ஸோ கூட்டணி சேர்ற ஒரு தலைவர்கள் ஒன்றா சேர்ந்து கையெழுத்து போடுறதுனாலே தொண்டர்கள் அதை அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னு எடுத்துக்க முடியாது.
ஓ! அடிமட்டத்துல வேற மாரி பிரதிபலிக்கும்.
வேற மாதிரி போவாங்க.
ஓ! ஓகே. சார், இப்ப எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க அம்மையார் சசிகலாலாம் சந்திச்சிருக்கீங்க. அ பல மணி நேரம் ஆலோசனைலாம் செஞ்சீங்க. அதிமுகவை பற்றிலாம் நீங்க பேசியிருக்கீங்க. இப்ப அம்மையார் சசிகலா அவர்கள் என்ட்ரி குடுப்பாங்களா இந்த சட்டமன்ற தேர்தல்ல? எதிர்பார்க்கலாமா?
அந்த அளவுக்கு நான் டீப்பாக பேசலை. ஏதோ ஒரு ஒரு கேஷுவல் சந்திப்பு. என்னன்னா, சசிகலா தலைமை ஏற்றாக்கா அந்த கட்சி ஒரு நல்லா வந்துருன்றதுக்காக எனக்கு நன்றி தெரிவிக்க, அந்த தகவலை சொன்னதுக்கு எனக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு தான் அவங்க கூப்பிட்டாங்க.
ஓ! உங்கள மெனக்கெட்டு பார்த்து அழைச்சாங்க.
அதுக்காக வரவழைச்சாங்க. போய் அவங்க வீட்டில் தான் பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
காரெல்லாம் அனுப்பிச்சு கூப்பிட்டு போ கூப்பிட்டு போய் பேச.
ஓ! Okay, okay.
அது அதுக்கு காரணம் அவங்க தலைமை அவங்க தலைமை வந்து அந்த அதிமுக வெற்றி வாய்ப்பு பழைய அளவுக்கு போயிடும்னு நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு அதுக்காக ஒரு என்னை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறது தான்.
பழைய வாக்கு சந்தை. ம்.
அது கூட ஒரு மேற்கொண்டு மேலே ஒரு பத்து நிமிஷம் கீழே ஒரு பத்து நிமிஷம் போட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க.
Okay. Okay.
அதுக்கு மேலே அது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடையாது.
Okay, okay, okay. So so still நீங்க வந்து உங்களுடைய அ நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கீங்க. அம்மையார் சசிகலா மீண்டும் அதிமுகவுக்கு வந்தால் பழைய அதிமுகவோட நிலைமைக்கு வரலாம்.
அதுக்கு வாத்துக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
இப்ப இருக்கக்கூடிய பாஜகவுக்கு உங்க உங்களை போன்ற வைக்கக்கூடிய விமர்சனம். பாஜகவுக்கு அடிமையா இருக்கு ஏடிஎம்கே. அந்த தன்மை மாறும்ன்றீங்க.
அது நிச்சயமா வரும்.
ஓகே.
தலைமை இல்லாம தடுமாறிட்டு தாங்க எல்லாம் பிஞ்சு போயிடுச்சு.
ம்.
நீங்க அதிமுகவுக்கு இருக்கிற மிகப்பெரிய இது அந்த தொண்டர்களை என்ன பண்றதுன்னு தெரியல. இவரு எங்க கடைசி மூணு எலெக்ஷன்ல நிக்காம விட்டு விட்டார்ல. அப்புறம் தொண்டை அந்த கட்சியில இருந்துட்டு என்ன பண்ணுவான்?
ம். ம்.
என்னைக்கோ ஒரு நாள் நம்ம கட்சி ஆட்சிக்கு வரும், நமக்கு ஏதாவது பொழப்பு நடக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் கட்சியில இருக்கான். எலெக்ஷன்ல நிக்கலைன்னாக்கா அப்புறம் ரொம்ப புச்சால்தனமா நினைக்கிறதா நடந்துக்கிட்டு. அந்த வகையில் தாங்க நான் சீமானெல்லாம் பாராட்டுறேன். டெபாசிட் வாங்கலைன்னா கூட எலெக்ஷன் நின்றுக்கிட்டே இருக்கு.
ஆ எந்த இதுலயும் வந்து
அவங்களும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில் அவங்களும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பேர் அவர் கூட இருந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே, ஓகே.
விஜய் போன்ற ஒரு பெரிய இன்னொரு பெரிய பிரபலமான சினிமா நடிகர் வந்தப்புறமும் சினிமா கவர்ச்சினால கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த சீமான் கிட்ட இன்னும் ஒரு பத்து பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. அது காரணம் அதுதான். என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கணும். அதுக்கு நீங்க தேர்தலில் நின்றுகிட்டே இருக்கணும். இங்க தேர்தலில் நீங்க புறக்கணிக்க வைகோ அப்படிதான் காலியானாருங்க. ஒரு தேர்தலை புறக்கணிச்சாரு, அதோட ஒரு கதை முடிஞ்சுது.
ம். நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா அங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.